அனைத்து மத மாற்றங்களையும் சட்டவிரோதம் என கூற முடியாது என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் மதமாற்ற தடை சட்டம் அமலில் உள்ளது. இந்த மத்திய பிரதேச மத சுதந்திர சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிரிவு பத்தின் கீழ் மாநிலத்தில் கலப்பு திருமணம் செய்து கொள்பவர்கள் அறுபது நாட்களுக்கு முன்பாக மத மாற்றத்திற்கான நோக்கத்தை மாவட்ட ஆட்சியரிடம் அறிவிக்க வேண்டும். அதன் பிறகே சட்டப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும். இந்த சட்டப்பிரிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட ஏராளமான மனுக்களை போபால் உயர்நீதிமன்றம் விசாரித்தது. அப்போது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதால் மத்திய பிரதேச மத சுதந்திர சட்டப்பிரிவு பத்தின் கீழ் மத்திய பிரதேச அரசு நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மத்திய பிரதேச அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நீதிபதிகள் M R Shah, C T Ravikumar ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய பிரதேச அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சட்டவிரோத மத மாற்றத்துக்கு திருமணம் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது என்று தெரிவித்தார். இதனை கண்ணை மூடிக்கொண்டு அனுமதிக்க முடியாது என்று கூறிய வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என கூறினார். ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க மறுத்த நீதிபதிகள் அனைத்து மத மாற்றங்களையும் சட்டவிரோதம் என கூற முடியாது என்று தெரிவித்தனர். மத்திய பிரதேச அரசின் சட்டப்பிரிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களுக்கு மாநில அரசு மூன்று வாரங்களுக்குள் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.